ம்
நல்லா செய்திருக்கிறாங்க.
விரிசல் விட்டுருக்கு, ஒன்றும் செய்யாதா சார்?
ஆ ஆமாம்,
விரிசல் விட்டுருக்கு. இது என்ன செய்வாங்க சார்?
பூசிடுவாங்க. எவ்வளோ விட்டுக்குது பாரு.
அது வந்து மேலே பால் பால் ஊற்றிட்டு பெயிண்ட் பண்ணுவாங்கள்ல.
ஏ பச்சா, சாமிடா பச்சா.
அது ஒன்றும் விட்றா தம்பி, அவ்வளோ புரிய
அவ்வளோதான்.
இது பாருங்கப்பா.
அது அப்படி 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 மேலே தூக்கி பிடிங்க, கையில் இருக்கு.
நல்லா அருமையாக செய்திருக்காங்க. நல்லா செய்திருக்காங்க சார்.
வால்மீகி வால்மீகி தானேங்க அது? போகிறா வால்மீகியா?
வால்மீகி
வால்மீகி நல்லா தத்ரூபமாக இருக்குங்க அதெல்லாம் ஒன்று ஒன்று.
நல்லா செய்திருக்காங்க.
ஆ
இன்னும் பெயிண்டிங் பண்ணால் ஒன்றும்
அப்படியே
ஆமாம்.
அட்டகாசம்.
நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதான் பெயிண்டிங் பண்ணால் இன்னும் அருமையாக இருக்கும்.
கீழே கீழே அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்ததை அது சும்மா செங்கல் அங்கங்கே ஒட்டி வச்ச மாதிரி ஒட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். பின்னாடி பென்சில்
ஆ அது எப்படி அதை அந்த மாதிரி அழகாக சீவி அதை பார்த்துங்க ஐயா.
மணிகினெல்லாம் அருமையாக செய்திருக்காங்க இல்லை?
ம். ஆமாம்.
இந்த மணிங்க இந்த மணிங்க அருமையாக
மணி அருமையா இருக்கு.
ஆ, நேச்சுரலாக ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படியே.
இன்னும் பெயிண்டிங் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும்.
உள்ள என்னப்பா புத்தமி சித்தர் அவரு
நம்ம சிலை தான் நல்லா இல்லைல்ல
உங்கள் சிலை அருமையாக இருந்திருக்குங்க.
இருக்கிற சிலையிலே
ஆ, நல்லா நேச்சுரலாக உடம்புலாம் நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க.
கவுந்த மாதிரி போட்டாங்க சார்.
அது இந்த இது வருதுல்ல,
இதை விட அது அங்க நல்லா இருக்கு.
அது அது இந்த இடத்துல இதாயிருச்சு, அது கொஞ்சம் முன்னால் வந்துருச்சு அது.
மேல
நிற்கிற சிலை இருக்குது பாரு.
மேல அது அருமையா இருக்கு. அப்படியே நேச்சுரல் அது. சாமி இங்கே பாருங்க,
ம், அது இருக்காச்சுங்க.
அப்படி மேலே தூக்கி காட்டுங்க. ஆ ஆ
போட்டு லைட்.
இருட்டாயிடுச்சு.
சேடாகுது.
தெரியாது.
நல்ல சிலை. நான் அந்த சிலைங்க நல்ல சிலைங்க.
ராதை வந்து கிருஷ்ணரை வந்து கணவனாவோ இல்லைன்னா வந்து அப்படி
ஆமாம், இப்போ ஆண்டாள் வந்து கிருஷ்ணனை காதலனா பாவிச்சாங்க. எப்படி பாவிச்சாங்க? பாவனை பக்தி. நான் முருகனாண்ட போய் முருகா நீ என் நண்பன் ஒரு வாட்டி சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டா வராது. அது இல்லை பாவனை பக்தி. அங்கேயே உட்காந்துக்கின்னு இருபத்தி நாலு மணி நேரம் முருகா நீ என் நண்பன் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாவனை பக்தி.
அந்த உறுதியோட இருக்கணும், உறுதியா இருக்கணும், அப்படி முடிவோட இருக்கணும்.
உறுதியோடு இல்லை, முடிவோடு இருக்கணும். உறுதியோடு இருக்குது இல்லை, முடிவோடு இருக்கணும். நீ நானும் ஒன்று தான் கலக்கணும், நீ என் நண்பன் தான் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது பாவனை பக்தி. ராதைக்கு இன்னைக்கு ஆண்டாள் கோவிலில் கட்டுற மாலை ஆண்டாள் சூடின உடனே திருப்பதிக்கு போகுது பிளைட்டில்.
ம்.
ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர் கொடின்னுட்டு ஆண்டாள் போட்ட பிறகுதான் அது ஏழுமலையானுக்கு அந்த மாலை சாத்துவாங்க.
ஓ.
அப்போ ஆண்டாள் சாதாரண ஒரு பொம்பளை தான். எப்படி அதுக்கு அந்த பக்தி கிடைச்சது? இறைவனை அது காதலனாவே நினைச்சிச்சு, கணவனாவே நினைச்சிச்சு.
ம்.
இது பாவனை பக்தி. வீட்டுக்காரனே காதலனா நினைக்க மாட்டாங்க, கணவனா நினைக்க மாட்டாங்கல்ல, கட்டலேத்து நிக்கிறாங்க. அப்புறம் எங்க பாவனை பக்தி? அதுக்குதான் பதி பக்தி. நான் கனவு மேல பக்தியா வாழு.
பக்தியா.
பதி எங்க பக்தி எங்க இருக்குது? பதியும் பதியா நந்துக்கல, பக்தியும் பக்தியா இல்லையே இப்போ உலகத்துல. கட்டையும் முட்டையும் இல்லை, அவன் கத்தி எடுத்து நிற்கிறான், இது தொடப்பு கட்டை எடுத்து நிற்கிது.
ஆமாங்க.
அதனால பாவனை பக்தி, ராதை கண்ணனை பாவனை பக்தி பற்றி. அது மாதிரி ஒவ்வொரு கடவுளும். அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள் வந்து இத்தனை தோற்றத்தில் இருக்கிறாரா, இத்தனை விதமாவா இருக்கிறாரு கடவுள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாருக்கு சொன்ன, இல்லை கடவுள் ஒரு விதம்தான். ஆனா அவன் உன்னுடைய மனம் வேற வேற இல்லையா, அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி அத்தை நினைக்குது அது.
ம்.
அப்ப கடவுள் அங்க அதுவா ஆவறான். அதனால சொன்ன, அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி என் திசை போற்றி நின்ற என்னருள் ஈசனான தெந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்கன்னா. பெருமாள் அவன் தான்டா, சிவமும் அவன்தான், சக்தியும் அதுதான், முருகனும் அதுதான்.
ம்.
நான் சொல்றது முருகன் சொல்றேன், நீ சொல்றது சக்தின்னு சொல்ற, அவ்வளவுதான். பொருள் ஒரு பொருள், அது கடவுள், அவ்வளவுதான்.
ம்.
கடவுள் கடவுள்னா நான் எதை கும்பிட்றேன் நீ எதை கும்பிட்றேன்னு தெரியாது. இப்ப நாலு புள்ள பெற்றுட்டு நாலுக்கு ஒரே பேர் வச்சு கூப்பிட்டேன்னா எந்த புள்ளைன்னு தெரியாதுல்ல, வேற வேற பேர் வைக்கிறல ஒரு ஒரு புள்ளைகளுக்கு.
ஆமா. ஆமாங்க.
அது மாதிரி கடவுளை மனிதன் வேற வேற பேர் வச்சு கூப்பிட்டுங்கிறான். ஆனா கடவுள் ஒண்ணுதான். உலகத்துல கடவுள் ஒரு பொருள் தான், அது பேரொளி. அது அதுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாத்தையும் கடந்து நின்றது.
ம்.
அதனால தான் சொன்னேன், கடவுள்ன்றது கடந்து தேடு. எங்க போய் தேடுறது?
உள்கடந்து தேடுன்ட்டு சொல்றாங்க.
இது நடக்குமா? அது எல்லாத்தையும் கடந்து நின்றது. அது கடந்து தேடுறது இல்லை, கடந்து நின்றது.
ம். என்று.
இன்பம் கிடையாது, அது துன்பம் கிடையாது, இரவு கிடையாது, பகல் கிடையாது. இது அத்தனையும் கடந்து நின்ற பொருள் அது. அதை உனக்குள்ள வர வைக்கணும்னா நீ எல்லாத்தையும் கடந்து நிக்கணும்.
ம்.
அதனால வள்ளுவர் சொன்னார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீ இறைவனை எப்பவும் உன் இதயத்தில் சுமக்க கத்துக்கடா. ஊரு பட்ட ஆசை சுமந்து குப்பை மோடு மாதிரி வச்சுங்கிறடா உன் இதயத்தை.
ம்.
அதை சுத்தப்படுத்துறா, இறைவன் உட்கார இடம் வைடாங்கன்னா. சரி, இதுக்கு என்னப்பா அடையாளம்னா, அட பாவி, ராமனின் சீதையும் அனுமான் வச்சிருந்தான் அப்படி வைடான்னா.
ம்.
அனுமான் ஒரு உருவம் இல்லையா?
ஆமாங்க.
சீதையை மீட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமாங்க.
அப்ப பட்டாபிஷேகம் ராமருக்கு நடக்குது. பேர் என்ன? விபீஷணன். விபீஷணன் தானே?
ஏப்பா?
விபீஷணன் தானே, ராவணன் தம்பி விபீஷணன். அவன் என்ன பண்றான், இவனுக்கு விபீஷணனுக்கு ராவணன் இறந்த உடனே ராமர் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் இலங்கையை. இவ்வளோ பெரிய உதவி செய்த அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு மாலை எடுத்துன்னு வரான். இதை பட்டாபிஷேகம் பண்ணது ராமர். அங்கே இலங்கையில இருந்து துன்பத்தை அனுபவிச்சது சீதை. இந்த துன்பத்தை அனுபவித்த சீதைக்கும் பட்டாபிஷேகம் பண்ண ராமருக்கும் பாலமாக இருந்தது அனுமன்
ம். ஆமாங்க.
இல்லையா? மூணு பேர் தானே, வேற என்ன இருந்தால் சொல்லு.
ஆமாங்க. இல்லைங்க.
அப்போது ராமர்கிட்ட போய் அந்த பரிசை கொடுக்குறான். ராமர் சொல்றாரு, நான் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணேன், நீ இந்த பரிசை கொடுத்தீங்கன்னா நான் ஏதோ பிரதிபலனை எதிர்பார்த்து உனக்கு பட்டாபிஷேகம் பண்ண மாதிரி ஆயிடும், அதனால எனக்கு வேணாம் அந்த பரிசு.
ம்.
சீதை அங்கே வந்து கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துருணும். அப்போ சீதைக்கு எத்தனை போய் கொடுக்குறாங்க. சீதை சொல்றாரு, நான் இவ்வளோ நாள் அங்கே அனுபவித்த துன்பத்துக்கு ஏதோ பிரதிபலனை எதிர்பார்த்த மாதிரி ஆகிடும், அதனால எனக்கு வேணாம். நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பி இங்கே வந்து ஒன்று சேர்றதுக்கு உதவியாக இருந்த அனுமனுக்கு கொடுங்க, அவன் தானே நினைச்சான் அப்படின்னு.
ம். ஆமாங்க.
அப்போ அனுமனுக்கு கொடுக்குறான். அனுமனுக்கு கொடுத்தா அந்த மணி வந்து கண்ணாடி மணி மாதிரி இருக்குது, அது ஒரு விலை உயர்ந்த மணி.
ம்.
அந்த கண்ணாடி மணியை பரட்டி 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 பார்க்குறான். அப்போ விபீஷணன் கேட்குறான், என்னப்பா அதில் பரட்டி பார்க்குற? அதை பரட்டி பார்க்கறதில்ல, அதை ஒன்று ஒன்றே அவர் அறுத்துறான்.
ம்.
இது என்ன இப்படி பண்ணுற, அதனுடைய விலை என்னன்னு தெரியும், உன் குரங்கு புத்தியை காட்டுற, அது அவ்வளோ விலை உயர்ந்த பொருளை உங்களுக்கு கொடுக்குறேன் நான், அதை போய் இப்படி அறுத்து போறேன்னா அது எவ்வளோ விலை உயர்ந்ததாவது இருக்கட்டும், அதில் என் ராமருடைய உருவம் தெரியுதான்னு நான் பார்க்குறேன், எங்கேயுமே தெரியல, அதனால தெரியாதெல்லாம் அறுத்துறேன் அப்படின்னு.
ம். தெரியல.
சரி, அந்த கண்ணாடி இதில் வந்து உன்னுடைய ராமரை தேடுறிய நீ, அப்போ உன் இதயத்தில் ராமர் இருக்கிறாரா, நீ பார்க்க போறியான்னு. ஆமாம், இதயத்தை பிளந்து காட்டுறான். ராமரும் சீதையும் இதயத்தில் உட்காந்துறாங்க.
ம்.
தெய்வ பக்தி அப்படி இருக்கணும். அனுமனுக்கு பறக்கிற சக்தி கிடையாது, ஸ்ரீராமன் ஒன்று பறக்க ஆரம்பிச்சிடறான்.
பறக்க ஆரம்பிச்சு.
நம்பிக்கை.
உடலை விட்டு ஜீவன் போனா நம்மளுக்கு சமாதி கட்டிடுறாங்க. அப்போ உடலை விட்டு மனம் போனால் என்ன ஆகும்?
ஆ
உடலை விட்டு மனம் போகுமா? போக முடியுமா? உயிர் போயிடுதுன்னு சொல்றோம். ஆனா மனசு உயிரோடு இருந்தா மனசு போகவே மாட்டேங்குது. மனசு இருந்துகிட்டே தானே ஐயா இருக்கு.
ஆ மனசும் போகாது, உயிரும் போகாது, ஜீவனும் போகாது.
இதுதான். அப்போ இதெல்லாமே கற்பனைங்க.
ஏன்னா உயிர் தான் மனம். மனம் என்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ கண் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். காது இருக்குது, ஒரு கெட்டி பொருள். மூக்கு இருக்குது, ஒரு கெட்டி பொருள். வாய் இருக்குது, ஒரு கெட்டி பொருள். அதே மாதிரி உள்ளே போனீங்கன்னா மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் இப்படின்னு அஞ்சு பொருள் அங்கே ஒரே இடத்துல இருக்குது. இதில் மனம் என்ற பொருள் எது?
ம். அது பொருளே இல்லை, பொருளே இல்லைங்க.
ஒண்ணுமே இல்லை. மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. இப்போ ஒரு நாய் இருக்குது, ஒரு புலி இருக்குது, ஒரு சிங்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா உயிர் இருக்குது, மனம் இல்லை. எப்படி அதுக்கு மட்டும் மனம் இல்லைன்றோம்? சாப்பிடுது, கத்துது, குலைக்குது, எல்லாமே செய்யுது. அப்போ அது என்ன மனுஷனுக்கு மட்டும் மனம் இருக்குது, உனக்கு ம மற்றதுக்கெல்லாம் மனம் இல்லைன்றீங்க அப்படின்னு கேள்வி வரும் இல்லையா?
ஆமாங்க.
அதுக்கு பொண்டாட்டி, அதுக்கு உறவு, அதுக்கு சொத்து சேர்க்கணும், நாளைய உலகத்தை வாழணும் அப்படின்றதெல்லாம் அது கிடையாது.
அப்படின்னு எதுவும். ஆமாங்க.
பிறந்தது, வளர்ந்தது, உணவு கட்டி சாப்பிட்டு செத்து போச்சு. இதனால அதுக்கு பேர் ஜீவன் சொல்றோம்.
ம்.
ஆனா நீ என்ன பண்ற, ஒரு பாசத்தை உண்டாக்குற, ஒரு காமத்தை உண்டாக்குற. இப்போ மாடு இருக்குது, ஒரு மாடு வந்து ஒரு எருது மாடை கண்ணு போடும். அந்த எருது மாடு வளர்ந்துட்ட உடனே அதுக்கு தாயின்னு தெரியாது, அதுக்கிட்ட புணர்வு பண்ணும்.
ம்.
அப்போ அந்த பிரிவினை தெரியல அதுக்கு.
ஆமாம்.
அதனால அதுக்கு பேர் ஜீவன் சொல்றோம். ஆனா நமக்கு பிரிவினை தெரியுது, இது மனைவி, இது தங்கச்சி, இது அக்கா, இது அம்மா அப்படின்ற பிரிவினை தெரியுது. இதனால மனம் இருக்குது. மனத்தினுடைய சேர்க்கை என்ன அப்படின்னா மூச்சோட எண்ணங்கள் சேரும்போது அது மனமா மாறுது.
சரிங்க.
மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது, தனியா ஒரு கெட்டி பொருள் கிடையாது.
ம்.
அப்போ அந்த மூச்சோட எண்ணங்கள், அதனால தான் நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், உன் மூச்சு எது வரைக்கும் போதோ உலகத்தில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் வச்சுன்னு வந்து உள்ளே வச்சுக்கோ. அப்போ ஆசையை அது உருவாக்கிடும். அந்த ஆசையால் நீ அலைய ஆரம்பிச்சிருவ. அந்த அலையும் போது உன் வாழ்க்கை கெடும்.
ம்.
அப்போ அந்த மூச்சு அடங்கி போச்சுன்னா வெளியே இருக்கிற எண்ணங்கள் வராது.
ஆமாங்க.
வராத போது உன் மனம் உனக்குள்ள அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா?
ஆமாங்க.
ஆனால் மரண தருவாயில் இந்த மனம்ன்ற மூச்சு போய் ஆன்மாவோடு இணைஞ்சிடும். தனியாக இது போக முடியாது, இதுக்கு வழி கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த புலன்கள்லாம் அடைப்பு ஏற்பட்டு போயிடும். அப்போ ஓப்பனாக இருக்கிற இடம், ஆன்மா இருக்கிற இடம் உச்சி தான். இது மகானுக்கு, இது மகான்களுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு இல்லை.
சரிங்க. மகானுக்கு மட்டும். ம்.
மனுஷனுக்கு ஒம்பது வழியிலையும் போவோம், மகான்களுக்கு இது போய் என்ன பண்ணும், இங்கே இருந்த செயலெல்லாம் சேர்ந்து ஜீவன், மனம், உயிர், ஆன்மா நாலும் சேர்ந்து ஒன்றா போகும். இது ஒன்றா இணைஞ்சதால் இதுக்கு பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை. ஏன்னா அந்த மனம் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில், இந்த உயிர் இங்கே பாவம் பண்ணலை இந்த உலகத்தில்.
ம்.
இது ரெண்டும் பண்ணாததால் அது புனித ஆன்மா வாய்ப்போது. அந்த புனித ஆன்மா எதுலேருந்து வந்தது உதயமாச்சோ அதிலே போய் இணையுது.
இல்லை.
ஆனால் இந்த மனிதனுடைய மனமும் உயிரும் சேர்ந்து இந்த உலகத்தில் ஆயிரம் பாவங்களை பண்ணிடுச்சு. அதனால் அது இறைவனோட சேரலை. சேராதால் அது என்ன பண்ணுது, இங்கேயே பிறந்து பிறந்து சாகுது. ஜனனமும் மரணமும் தொடர்ச்சியாக சுயற்சி மாதிரி ஆகி போச்சுங்க.
ம்.
இந்த ஜனன மரணத்துக்கு மரணத்துக்கு என்ன ஜாதி? உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதம் இருக்குதா? மரணத்துக்கு ஜாதி இருக்குதா?
இல்லைங்க.
மொழி இருக்குதா?
இல்லைங்க.
குலம் இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. மரணம் மரணம் தான் உலகத்துல எந்த மதத்தில் சேர்ந்தவன் செத்தாலும்.
ஆமாங்க.
இதெல்லாம் புரிஞ்சால்தான் அந்த மத வெறி, மத சண்டை, ஜாதி சண்டை இதெல்லாம் ஒழியும்.
கரெக்டு தான்.
மனிதன் அன்போட வாழணும். மதமெல்லாம் தூக்கி போடு, அது வழிபடும் போது வச்சுக்கோ. மற்ற நேரத்துல மதத்தையோ ஜாதியோ உபயோகப்படுத்தாத, மனிதனை உபயோகப்ப மனித நேயத்தை உபயோகப்படுத்திக்கோ.
ம்.
அன்போட இருக்க பழகிக்கோ. அதுதான் மனிதனுக்குள்ள சிறப்பே. அதை மறந்து நீ மிருகம் மாதிரி அலையாத. அதனால மனிதனுக்கு ஒன்பது வழியில துவாரத்திலையும் உயிர் போகும், மகானுக்கு உச்சியில மட்டும் உயிர் போகும். உச்சியில போற உயிர் இறைவனோட கலக்கம். ஒன்பது நவதுவாரத்துல போற உயிர் இந்த உலகத்தையே அலை அலையும். அதுதான் பிறப்பு இறப்பினுடைய ரகசியம்.
புரியுதுங்க. நன்றிங்க.